V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழக முதல்வர் மதிப்புக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆம்பூர் மற்றும் சில இடங்களுக்கு வந்தபோது அவருக்கு பொதுமக்களால் மட்டுமல்ல, கட்சி தொண்டர்களாலும் நல்ல வரவேற்பு கொடுக்கப்பட்டது. மக்கள் சந்தோஷமாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே ஒரு விதமான குதூகலம் காணப்பட்டது. அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஏன், சிறுவர்கள் கூட ஓடோடி வந்து முதல்வர் அவர்களை பார்க்க முயற்சி செய்தார்கள். முதல்வர் அவர்கள் சிலரோடு போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். நல்ல ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. எல்லோருக்கும் சந்தோஷம். ஏனென்றால் மதிப்புக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக முதல்வர் ஆவார்கள். அவர் எல்லோராலும் பாராட்டப்படுகிறார், எல்லோராலும் விரும்பப்படுகிறார். ஏனென்றால் அவருடைய பேச்சும் காரியமும் தமிழக மக்களுக்கு பயன் தருவதாக இருக்கிறது என்று மக்கள் கருதுகிறார்கள். ஆட்சியில் இருப்பவர்களை நாம் மதிக்க வேண்டும் என்றும் ஒரு நியதி இருக்கிறது. அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் நல்லது எப்போதும் நடந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களிலும் நடக்கும். நன்றி. இப்போது முதல்வர் அவர்கள் ஆம்பூர் வந்தபோது எடுக்கப்பட்ட சில படங்கள் இந்த வீடியோவோடு இணைத்து அனுப்புகிறேன், பார்ப்பீராக. வணக்கம். Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।